ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண அவர்களின் கணிப்பின்படி மாசி மாதத்திற்குண்டான கன்னிராசிக்காரர்களினுடைய மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப மற்றும் அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இதுவரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு கன்னி ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தாரும் கிடையாது, முப்பது ஆண்டுகள் தாழ்ந்தாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கும்ப ராசியில முப்பது ஆண்டுகளுக்கு பின் சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க சூரியன் கூட்டணி அமைக்க போகிறாரு. முப்பது நாட்கள் தான் அப்படின்னா கூட முப்பது ஆண்டு காலம் போல வாழ்க்கையில அதிரடி மாற்றம் ஏற்பட போகிறது. மகத்துவம் நிறைந்த இந்த மாசி மாதத்துல கிரகங்களினுடைய மாற்றம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது மாசி மாதத்துல சூரியன் கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாரு, செவ்வாய் மகர ராசியில நிற்கிறாரு. மகர ராசியில நிற்கக்கூடிய புதன் பகவான் ஏழாம் தேதி கும்ப ராசிக்கு இடம் மாறுகிறாரு. அதுக்கப்புறமா இருபத்தி ஏழாம் தேதி மீன ராசிக்கும் செல்கிறாரு. குரு பகவான் மேஷ ராசிலையும் இருக்காரு. தனுசு ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் இருபத்தி நான்காம் தேதி கும்ப ராசிக்கும் செல்கிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில அமர்ந்திருக்காரு. ராகு மீன ராசிலையும் இருக்காரு. கேது கன்னி ராசிலையும் பயணம் செய்கிறாங்க. இவ்வாறாக கிரகங்களினுடைய கூட்டணி சஞ்சாரம், பார்வை, கிரக நிலையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எந்த ஒன்றையுமே வேகமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குங்க. யாருக்காகவும் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள மாட்டீங்க. உங்களுக்குரிய பாதை எப்போதுமே தனித்துவமாகவே இருக்கும், தனித்ததாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதற்கு முன்பிருந்த சங்கடங்கள் அனைத்துமே படிப்படியாக விலகக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் இருக்க பெறப்போகிறது. சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் சூரியனும் இருவரும் உங்களுடைய ஆற்றலை அதிகரிப்பாங்க. முயற்சிகள் அனைத்தையுமே வெற்றியாக்குவாங்க. நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலையை உண்டாக்குவாங்க. சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகலாம். அரசு வழியில உண்டான சங்கடங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிச்சிடும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரவும் ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த பொறுப்புகளும் வந்து சேரலாம். உடல்ல இருந்து வந்த சங்கடங்கள் விலகி ஆரோக்கியமா செயல்படுவீங்க.
வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். தொழில் தொடங்க எதிர்பார்த்த அனுமதியும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். குரு பகவானினுடைய பார்வை வாக்குஸ்தானத்திற்கு உண்டாகிறதுனால உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்புண்டாகும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த சங்கடங்கள் மாத பிற்பகுதியில் விலக ஆரம்பிச்சிடும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியும் வெற்றியாகும். பெண்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல்நிலையில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்குங்க. குடும்பத்துல செல்வாக்கு உயரும். மற்றவர்களால நீங்க மதிக்கப்படுவீங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் விலக ஆரம்பிக்கும். விவசாயிகளினுடைய விருப்பமும் நிறைவேறக்கூடிய காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்த்ததை விட அதிகமான பணவரவு இந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்படும். இருந்தாலும் அதற்கேற்றவாறு செலவுகளும் வந்து கொண்டே தான் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு விலகக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்குங்க. சமூகத்தில் செல்வாக்கு உயர்வதற்குரிய வாய்ப்பும் இருக்கு. வேலையை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்குரிய வாய்ப்பு சற்று குறைவுதான். பணியிடங்களில் செல்வாக்கு உயர்வதற்குரிய வாய்ப்பும் உங்களுக்கு குறைவாகவே இருக்கும். அதே சமயம் வேலை சுமை சற்று அதிகமாக இருக்குங்க. யாரையும் நம்பி வேலையை ஒப்படைக்காம நீங்களே செய்யறது தான் உங்களுக்கு நன்மையை தரும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் தொடர்பா பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அந்த பயணங்களால் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குரிய வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த அளவு லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்பும் இருக்கு. உடன் இருப்பவர்களுடன் சற்று எச்சரிக்கையாக இருந்து கொண்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வருவதை உங்களால் தவிர்த்து கொள்ள முடியும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. கடின உழைப்பு மிகுந்த இந்த மாதத்துல எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு கிடைக்கலாம். இதுவரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்துமே மாத பிற்பகுதியில நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். பிறருக்கு கடன் கொடுப்பதாக இருந்தாலும் பிறரிடமிருந்து கடன் வாங்குவதாக இருந்தாலும் சற்று கவனமாக இருப்பது நன்மையை தருங்க. அதே சமயம் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அலைச்சல்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பும் இருக்கு. இருந்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயமும் கிடைக்கப்பெறுங்க. கனவுகளை நிறைவேற்றுவதற்காக சற்று நீங்க கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். இதுவரைக்கும் விற்க முடியாம கஷ்டப்பட்டு கொண்டிருந்த இடமோ வீடோ விற்பதற்குரிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். நெருங்கிய நண்பர்களினுடைய ஆதரவை இந்த காலகட்டத்தில் பெறுவீங்க. உடல் நலன்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் கிடைக்காத பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. சிலருக்கு புதிய பொறுப்புகள் வருவதற்குரிய வாய்ப்பும் இருக்கு. பணி நிமித்தமா நீண்ட தூர பயணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்க உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு லாபம் கிடைப்பதற்குரிய வாய்ப்பு இருக்கு. கடின உழைப்பே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே சமயம் அனைத்து விஷயத்திலையுமே எச்சரிக்கை உணர்வுடன் செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது. எச்சரிக்கை மட்டும் அல்லாமல் கவனத்துடனும் இருக்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு இருக்கு. பணப்புழக்கம் சற்று அதிகமாகவே இருக்கலாம். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பும் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வருவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதன் மூலமா பெரிய பிரச்சனைகள்ல இருந்து தப்பித்து கொள்ளலாம். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நன்மையில முடியும். அதே சமயம் உயர் பதவிகள் தேடி வருவதற்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. இருந்தாலும் தங்களின் மேல் அதிகாரிகளிடத்துல கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. நீங்க கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய பட்சத்துல தேடி வரக்கூடிய பதவிகள் தவிர்க்கப்படலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலத்துல உங்களுடைய வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்காம நீங்களே செஞ்சாதான் எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் உடன் பணி புரியிறவங்க உங்களுக்கு சாதகமாக செயல்பட மாட்டாங்க அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகரிப்பதற்குரிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. இருந்தாலும் அதிக அளவில் முதலீடு செய்யறத இந்த மாசி மாத காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பாக அமைஞ்சிடும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதே சமயம் கன்னி ராசியினர் கவனக்குறைவை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அனைத்து விஷயத்திலையுமே அலட்சியம் காட்டக்கூடாது. பணவரவிற்கு எந்தவித தட்டுப்பாடும் இருக்காது. அதனால தேவையற்ற செலவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால செலவுகள் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. தேவையான செலவுகளை மட்டும் செய்தால் பணத்தை தக்க வைத்து கொள்ள முடியும். சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால மிகவும் கவனமாக செயல்பட வேண்டியது உத்தமம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் சிறு கோளாறுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரணையுடன் சென்றீங்க அப்படின்னா குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று கூடுதலாகத்தாங்க இருக்கும். அதனால விரக்தியில வேலை செய்யறதை தவிர்த்து விட்டு கூடுதலாக கவனம் செலுத்தி வேலையை செய்து முடிக்கணும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பும் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கு அப்படிங்கிறதுனால தொழிலை மேலும் முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்ல கூடுதலாக கவனத்துடன் உழைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். கூட்டுத் தொழில் செய்கிறவங்க அனைத்து விஷயங்கள்லையுமே கவனமாக செயல்பட்டால் பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து தப்பித்து கொள்ளலாம்.
அதே சமயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சில தடைகள் உங்களுக்கு உருவாகத்தாங்க செய்யும். அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது எந்த ஒரு செயலையுமே நீங்கள் திறமையாக செய்திட உங்களுக்குரிய ஆற்றல் உங்களுக்கு அதிகரிக்கலாம். எதற்காகவும் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் இடையில நிறுத்திவிட மாட்டீங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய தன குடும்பதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு முழுமையான யோகத்தை வழங்க போகிறாரு. நீங்கள் எதிர்பார்த்த வரவுகள் வந்து சேரலாம். அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கை சிலருக்கு உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய ராசி அதிபதியும் மாதத்தின் ஒரு பகுதியில் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களினுடைய நிலை சற்று உயரவும் ஆரம்பிக்கலாம். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். புதிய சொத்து சேர்க்கையும் உண்டாகும். அதே மாதிரி ஏழாம் இட ராகுவால எதிர்பாலினரிடமும் நட்புகளிடமும் எப்பொழுதுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. வார்த்தைகளில் கவனம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா விரோதத்தை சந்திக்கவும் நேரிடலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியான பிரச்சனைகள் தீருங்க. குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியதும் அவசியமாகிறது. அதே சமயம் எதிர்பார்ப்பு நிறைவேற வாய்ப்பிருக்கு. விவசாயிகளின் விளைபொருளுக்கு எதிர்பார்த்த விலையும் கிடைக்கப்பெறலாம். மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. கலைஞர்களுக்கு மாதத்தினுடைய பிற்பகுதியில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க கன்னிராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் பாலகிருஷ்ணரை வழிபட உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி நிலை கொள்ளும். அதே மாதிரி மீனாட்சி அம்மனை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் பன்மடங்காக உயர ஆரம்பிக்கும். சாமுண்டீஸ்வரரை மனதில் வேண்டி வழிபட அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும்.